ஏக இறைவனுடைய நாமத்தால் இன்று புனிதமறை குரானில் முதல் அத்தியாயத்தில் இந்த சுல்தான் மாதிரி ஊருக்குள்ள ஒரு சுல்தான் கிடையாது, ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. நிறைய ஷிர்கான ஹராமான பல காரியங்களை செய்தும் சொல்லியும் வராங்க. இதற்கு முதல் அத்தியாயத்தில் புனிதமறை குரான்ல ரொம்ப அல்லாஹ் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஹல் ஃபத்திஹா மொத்தம் 7 வசனங்கள் அருளப்பட்டது. முதல் தொடக்கம். மார்க்க பெரிய அறிஞர்கள் இருப்பீங்க, எழுத்து பிழை இருந்தால் மன்னிக்க வேண்டும். வரும் நாட்களில் அடியும் சரி செய்து கொள்கிறேன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ரஹ்மானிர் ரஹீம். மாலிக் யௌமிதீன். இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன். இஹ்தின சிரத்தல் முஸ்தகீம். சிரத்தல் லதீன அன்அம்த அலைஹிம் கைரில் மக்லூபி அலைஹிம் வலல்லலின். ஆமீன். இந்த முதல் அத்தியாயத்துல ஏக இறைவன் என்ன சொல்றாங்க அப்படின்னா, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் அப்படின்னா, அளவற்ற அருளாளனே நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாவின் திருப்பெயரால் ஓதுகிறேன். இந்த புனிதமறை குரானை நான் தொடர்றதுக்கு முன்பு கூட முழுமையாக குளித்து ஒழு செய்து விட்டு தான் இந்த புனிதமறை குரானை தொடர்றேன். இன்னைக்கு ஒரு சனாதன தர்மத்துல இருக்கிறவன், ஒரு இஸ்லாம் மார்க்கத்தை தழுவி போயிருக்கிறவனுக்கு புனிதமறை குரானை தொட்டு இன்னைக்கு அந்த அல்லாஹ்வுடைய ஒளியால் புனிதமறை குரானுடைய வெளிச்சத்துல இன்னைக்கு பேசிட்டு இருக்கிறேன். எல்லா புகழும் இறைவனுக்கு, அகிலங்கள் அனைத்தையும் படைத்து பேணி பாதுகாப்பவன் அவனே. அவன் தான் எல்லாத்துக்குமே அத்தாரிட்டி, அவனை மிஞ்சி ஒருத்தன் கிடையாது. அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன், தீர்ப்பு நாளின் அதிபதியும் அவனே. லாஸ்ட் ஜட்ஜ்மெண்ட் டேக்கு அவர்தான் பொறுப்பு. இறைவனே, உன்னையே நாங்கள் வணங்குகிறோம், உன்னிடம் நாங்கள் உதவி தேடுறோம். உதவி அவன்கிட்ட தான் தேடணும். நம்ம நினைக்கிறோம் இந்த மாதிரி சமாதி ஜியாரத் அங்கங்கன்னு போறோம். அதுல இருக்கிற பெரியவங்க மகான்கள் இறைவனுடைய அனுமதி இல்லாம, இறைவன் நாடி வைக்காம எதையுமே செய்ய மாட்டாங்க. அதனால நீங்க நல்ல பெரிய வலிமார்கள் ஒளிமார்களுடைய வாழ்க்கை வரலாறு நீங்க படிக்கும்போது அல்லாஹ்வுடைய அனுமதியை கொண்டு, அல்லாஹ்வுடைய ஆசீர்வாதத்தை கொண்டு, அல்லாஹ்வுடைய அருளால் நடந்ததுதான் சொன்னாங்க. தவிர என்னால நான் எனது எனும் செருக்கு அறுப்பான் வானோர்க்கும் உயர்ந்த நிலை அப்படின்ற புனிதமறை திருக்குறள் கூறுகிறது. புரியுதா? அடுத்து பாருங்க, நீ எங்களை நேர்வழிப்படுத்துவாயாக. முதல் அத்தியாயத்துல 5வது வசனம் எப்படி? நீ என்னை நேர்வழிப்படுத்தீங்கன்னா நீ எந்த வழியில இருந்தாலும் சரி, அது நேரான வழியா இருக்கணும். அதுதான் இறைவனுக்கு பிடிச்ச வழி. அடுத்து, எவர்களுக்கு நீ அருள் புரிந்தாயோ அவர்களுடைய வழியில் நடத்துவாயாக. யாருக்கு அல்லாஹ் தாலா அருள் புரிந்தான்? புனிதமான கண்மணி நாயகத்துக்கு அல்லவா அருள் புரிந்தான். அவர் இதை அல்லவா சொன்னாரா?
இவனுங்க நீங்க சொல்லி திரியறானுங்கள சுல்தான் மாதிரி ஆளுங்க ஊருக்குள்ள, இதையா சொன்னாரா? அப்ப ஏன் உங்களுக்கு தெரியலனா நீங்க குரானை முழுமையா படிக்கல. எதனால இதை அல்லாஹ் தாலா வந்து முதல் அத்தியாயத்துல வச்சாரு தெரியுமா? அல் ஃபாத்திஹால முதல் அத்தியாயத்திலே ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதமா இதை ஏன் தெரியுமா வச்சாரு? ஏன்னா உங்கள பலருக்கு குரான் படிக்க நேரம் இல்ல, தொழுகிறதுக்கு நேரம் இல்ல, ஜிக்கர் பண்ண நேரம் இல்ல, இறைவனை சிந்திக்க நேரம் இல்ல. அப்ப இது மாதிரி சில வழிபோக்கம் வந்து தான் இஷ்டத்துக்கு ஏதாவது ஒண்ணு சொல்லுவான், அதெல்லாம் கேட்டுக்கிட்டு மண்டைய மண்டைய ஆட்டிக்கிட்டு போவீங்க. இன்னைக்கு அவன் ஒரு இஸ்லாமியனா இருந்தா கூட, ஹிந்துவா இருந்தா ஒரு காலகட்டத்துல அவன் இஸ்லாமுக்கு போய் உட்காந்துக்கிட்டு வெற்றிவேல் வீரவேல் சொல்லிக்கிட்டு இருக்கான், இணை வைக்கிறான். இஸ்லாத்துடைய அந்த அடிப்படை சாராம்சமே ஓர் இறை கொள்கை, ஏக கொள்கை. அப்ப லா இலாஹா இல்லல்லா, இந்த அற்புதமான திருநாமத்துக்கே அர்த்தம் தெரியாம உட்காந்துருக்கான். லா இலாஹா இல்லல்லா, லா இலாஹா இல்லல்லா, என் இறைவனை தவிர வேற எவனும் பெருசு இல்ல, என் இறைவனுக்கு இணையும் கிடையாது, துணையும் கிடையாது, அவனுக்கு மிஞ்சினது இந்த உலகத்துல ஏதுமே கிடையாதுன்னு ஒவ்வொருத்தவங்களும் அந்த நிலையில உட்கார்றாங்க. அந்த நிலையில நீ உட்காரணும், அந்த நிலையை நீ உணரணும். நீ சும்மா வேந்து அவனோட வீடியோ பாத்தீங்களா, வேலை வச்சு கும்பிடுங்க, வேலை வைங்க, நல்லது நடக்கும்ன்றான். அப்ப அது ஒரு உருவம். அப்ப உருவ வழிபாட்டை முற்றிலுமாக இஸ்லாம் வந்து தவிர்க்குது. அப்ப ஹராமான ஷிர்கான பல காரியங்களை இஸ்லாம் என்ற ஒரு போர்வையில் அவன் செய்து கொண்டிருக்கிறான். 7வது வசனத்தை நீங்க பாருங்க. அவ்வழி நல்ல கவனிங்க, 6வது வசனம் மீண்டும் வாசிக்கிறேன். எவர்களுக்கு நீ அருள் புரிந்தாயோ அவர்களுடைய வழியில் நடத்துவாயாக. 7வது வசனம், அவ்வழி உன் கோபத்துக்கு உள்ளானவர்களுடையது அல்ல. எவன் ஒருத்தன் மேல அல்லாஹ்வுடைய கோபம் இருக்கு, எவன் ஒருத்தன் ஷிர்கா ஹராமான காரியங்களை செய்யறானோ அவன் மேலதான் அல்லாஹ்வுடைய கோபம் இருக்கு. நல்லா கவனிங்க. அவ்வழி உன் கோபத்துக்கு உள்ளானவர்களுடையதும் அல்ல, வழி தவறியவர்களுடையதும் அல்ல. அல்லாஹ் தெளிவா சொல்லிட்டான். ஏன்னா ரொம்ப பேருக்கு நேரம் இருக்கு அதுல குர்ஆன் படிக்கிறதுக்கு. அப்ப முதல் அத்தியாயத்தை திறந்தோடனே அல்லாஹ் அல் ஃபாத்திஹால அல்லாஹ் ரொம்ப தெளிவா சொல்லிட்டான், நேர் வழியில போகணும், தப்பான வழியில போக கூடாது. எவன் மேல அல்லாஹ்வுடைய கோபம் இருக்கோ, அப்ப நீங்க உங்க கூட யாராவது பிடிச்சவங்க இருக்காங்க, ஏதோ ஒரு சின்ன விஷயம் உங்களுக்கு பிடிக்காத செஞ்சுட்டாங்க, எவ்வளவு கோவப்படுறீங்க. எல்லாம் வல்ல இறைவன் உங்களுக்கு இவ்வளவு பெரிய அழகான வாழ்க்கை அற்புதத்தை எல்லாம் கொடுத்து அவனுக்கு பிடிக்காத காரியங்களை நீங்க செய்யும் போது அவனுக்கு பிடிக்காத காரியத்தை ஒருத்தன் செய்யறான் பாருங்க, அவன் கூட நட்புறவுல இருந்துகிட்டு மண்டையாட்டிக்கிட்டு ஆமா சாமின்னு போய்கிட்டு இருக்கீங்களே, உங்க மேலே அந்த கோபம், அந்த நரக நெருப்பு இறக்கி வைக்கப்படும். இன்னைக்கு இவனுங்கெல்லாம் சரியா இருந்தா, இன்னைக்கு சனாதன தர்மத்துல இருந்த நாங்க புனித மறை குரானின் வெளிச்சத்துல இன்னைக்கு இவனுங்களுக்கு பாடம் புகட்ட வேண்டிய சூழ்நிலை வந்திருக்குமா? இன்னைக்கு இந்து மதத்துல ஏதாவது ஒரு தப்பு நடக்கும் போது எல்லா இடத்துலயும் நீங்க என்னையோட பேரை பார்க்கலாம், என்னைய பார்க்கலாம், இட்டிச்சு தள்ளிட்டு போயிட்டு இருப்பேன். எவன் என்னெல்லாம் பார்க்க மாட்டேன். ஏன்னா சாஸ்திரத்துக்கு புறம்பா இருந்துச்சுன்னா கூடாது. இல்ல டே சுல்தான், உனக்கு வந்து முருகன் பிடிச்சிருக்கு, வேல் பிடிச்சிருக்குன்னா நீ வந்து இஸ்லாமுக்கு போயிருக்க கூடாது. இல்ல வந்து நீ வந்து ஒரு இஸ்லாமா ஆயிட்டு கருப்பு கண்ணாடி போட்ட நீ பழனி பாபாலாம் ஆயிர முடியாது. இது எப்படி இருக்குன்னா, புலியோட பிரம்மாண்டத்தை பார்த்து பூனையும் வந்து புலி ஆகணும்னு நினைச்சு விடிய விடிய உட்காந்து காய்ச்சின கம்பியால உடம்பு முழுக்க போட்டுக்கிச்சான். உனக்கே புரிஞ்சிருக்கும்.
நெருப்பால கூட உருக்க முடியாத, அதாவது அழிக்க முடியாத இரும்பு இருக்குல்ல, அது மேல இருக்கிற துரு இருக்குல்ல, அது ஒண்ணும் இல்லாம பொடி பொடி ஆக்கிட்டு போயிடும். அந்த மாதிரி துருதான் இன்னைக்கு உன் புத்தியில இருக்கிறது. ஒண்ணு, நீ ஹிந்துவா, ஒரு முழுமையான இந்துவா இங்க இருக்கிற சாஸ்திர தர்மங்களை படிச்சு இங்க இருந்து இருக்கணும். இங்கே நீ ஒரு அறகுறை இங்க இருந்து அங்க உட்காந்துக்கிட்டு வாழ்க வளமுடன் சொல்ற, என்ன சொல்றது தப்பு இல்லடா, வாழ்க வளமுடன் சொல்றது தப்பு இல்ல. ஏன்னா இங்க பாத்தீங்கன்னா திருக்குறள்ல அகர முதல் எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு அப்படின்னு சொல்ற. அப்ப இந்த அகாரம் என்கின்ற முதல் எழுத்தை கொண்டவன் ஆதி பகவான். அப்ப இந்த அகாரம் என்ற எழுத்து ஏக இறைவன் அல்லாஹ், புனிதமயமான கண்மணி நாயகத்துக்கு இந்த உலகம் முழுக்க அல்லாவுக்கு எத்தனையோ, இறைவனுக்கு எத்தனையோ பேர் இருந்தாலும் அவர் அல்லாஹ். அப்ப அந்த அல்லாஹ் என்கின்ற முதல் எழுத்து எதுல தொடங்குது? அகாரம் என்கின்ற முதல் எழுத்தில் தொடங்குது. அப்ப இங்க வந்து பாருங்க, உலகத்துல எங்கேயோ ஒரு மூலையில அரபு நாட்டுல அங்கிட்டு அவருக்கு வந்து அருளப்பட்டதுல இறைவனுடைய நாமம் அல்லாஹ். அப்ப இறைவனுக்கு பாத்தீங்கன்னா 99 நாமங்கள் இருக்கு. அந்த 99 நாமங்களுக்கு அடுத்து வரும்போது என்னது வருது? அல்லாஹ் என்கின்ற நாமம். அப்ப பாருங்க, எல்லா பேரையும் வந்து ரஹ்மான் வைப்பாங்க, ரஹீம் வைப்பாங்க, எல்லா பேரையும் மனுஷனுக்கு வச்சுறாங்க. அந்த அல்லாஹ் என்கின்ற நாமம் அது இறைவனுக்கு மட்டுமே மகிமை. அப்ப அந்த அகாரம் என்கின்ற சொல் இங்கிட்டு பாத்தீங்கன்னா புனிதமறை திருக்குறள்ல அகாரம் முதல் எழுத்து கொண்டவன் ஆதி பகவானாக இருக்கின்றான். இப்படியெல்லாம் நீ உன்னுடைய மதத்திலையும் மார்க்கத்திலையுமே எவ்வளவு விஷயம் படிக்க வேண்டியது இருக்கு. இன்னைக்கு இவ்வளவு பேசுறேன்னா நான் ஒரு சாதாரண ஒரு மாணவன் தான், இன்னும் படிச்சுட்டு இருக்கேன். இன்னும் எனக்கு இறைவன் நிறைய கொடுக்க வேண்டியது இருக்கு. இன்னும் நான் கத்துக்கிட்டே இருக்கேன், படிச்சுட்டே இருக்கேன். எனக்கு அருள் புரியிற இறைவன் ஏன் உனக்கு அருள் புரிய மாட்டேன்றான்? ஏன் உன்னை தடை பண்ணி வச்சிருக்கிறான்? சரி, உன் போட்டுக்கே வரேன். உனக்கு அவ்வளவு பெரிய பிரம்மாண்ட சக்தி இருக்கு, எல்லாரோட வாழ்க்கையை மாத்திருவேன். ஏன் உன் வாழ்க்கையை உன்னால மாத்த முடியல? இல்ல என் சக்தி எனக்கே வேலை செய்யாது நீ சொல்ல போறியா சுல்தான்? சரி, நீ இருக்கிற அந்த பூலாவில இருக்கிற அந்த சுல்தான் அரிஃபின் பாபா எத்தனையோ ஆயிரம் பேருக்கு வழிகாட்டுறாரு அப்படின்னு வச்சுப்போமே. வர்றவங்களுக்கு எல்லாம் ஏதோ ஒரு நல்லது நடந்துருது, வாழ்க்கையை மாத்திராரு, அவர் ஏதோ ஒரு ஒளியை கொடுத்து ஏத்தி விட்டுறாரு. ஏன் உன் வாழ்க்கையை வந்து இருள்ல வச்சிருக்கிறாரு? எத்தனையோ பேர் தேடி வர்றவனுக்கெல்லாம் நல்லது பண்ற அந்த மகான் கூட உனக்கு எதுவுமே பண்ண மாட்டேன்றாரு. அப்ப நீ உன் மேல இருக்கிற பெல என்னன்னு நீ புரிஞ்சுக்கோ. நீ அந்த மகானுங்கிட்ட தேடி போன்னு சொல்ற, நீ முதல்ல சுத்தமா சரியா இருக்கியா? நீ எவ்வளவு ஹராமா இருக்க, நீ எவ்வளவு ஷிர்கா இருக்கேன்னு பாரு. நீ சரியான குடி போதையில இருக்க, அது உனக்கே தெரியும். குரானை தொட்டு சத்தியம் பண்ணு, நீ குடி போதையில இல்ல, நீ வந்து டிராக் எடுக்கல, கஞ்சா எடுக்கல, நீ சொல்லு பாப்போம். நீ எவ்வளவு ஹராமா இருக்க அப்படின்றத நீ முதல்ல பாரு. அப்புறம் வந்து மத்தவங்களுக்கு நீ சொல்ல வேண்டியதை சொல்லு, சரியா? ஒரு சனாதன தர்மத்துல இருக்கிற எனக்கே உன்னைய பார்த்தா கொந்தளிக்குது. உண்மையான இஸ்லாமியர்களோட கையில மட்டும் நீ சிக்கிறாத, உன்னை கசக்கிடுவாங்க. ஏன் தெரியுமா? அல்லாவுக்காக அவங்க உயிரை கொடுக்க கூட அவங்க தயங்க மாட்டாங்கடா. உன்ன மாதிரி நீ குரான் பேரை வச்சுக்கிட்டு, கண்மணி நாயகத்தை பேரை வச்சுக்கிட்டு, இஸ்லாம் பேரை வச்சுக்கிட்டு நீ ஹராம் பண்ணிட்டு இருந்தீன்னா உன்னை அப்படியே நசுக்கி தூக்கி போட்டு போயிருவாங்க.
அவங்க எதுக்குமே பயப்பட மாட்டாங்க. நீ உண்மையான இஸ்லாமியர்கள் இன்னும் பார்க்கலன்னு நினைக்கிறேன், பாத்துறாத. பாக்குற நாள் வந்து ரொம்ப பெரிய நரகமா உனக்கு இருக்கும். அல்லாஹ் கொடுக்க போற நரகம் வேற, அவங்க கிட்ட இருந்து உனக்கு வரப்போற நரகம் வேற மாதிரி இருக்கும். பார்த்து பத்திரமா இருந்துக்க. இறைவனுடைய நாமத்தால் உங்கள் அனைவருக்கும் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. அடியனுடைய இந்த பதிவில் ஏதேனும் பிழை இருந்தால் பிழை பொறுக்க வேண்டும். ஏன்னா நிறைய பெரியவங்க இந்த நேரம் பார்த்துட்டு இருப்பீங்க, அது எனக்கு நல்லா தெரியும். சலாம்.